இந்தியாவிலும் இலங்கையிலும் பேசுபொருளாக மாறியுள்ள ஒரு விடயமாக இந்த இந்திய மீனவர் மீதான துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் இந்திய மீனவர்கள் இந்தியாவிலிருந்து மீன்பிடிப்பதற்காக வேதாரண்யம் கடற்பகுதியிலிருந்து அனுமதி சீட்டுடன் சென்றுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் நள்ளிரவு வேளைகளில் அதிகளவான இந்திய மீனவர்கள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் விடியற்காலை பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்படுகின்ற போது இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறுகின்றது. 13 இந்திய மீனவர்களும் இந்திய படகும் கைப்பற்றப்பட்டு காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீரியல் வள திணைக்களத்தினூடாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் அங்கு ஏற்பட்டுள்ள அசம்பாவிதம் துப்பாக்கி பிரயோகம் காரணமாக இருவர் பாதிக்கப்பட்டனர். குறித்த இருவரும் யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களுடைய உடல்நிலை முன்னேற்றகரமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு இந்திய யாழ்ப்பாணத்துக்கான துணை தூதுவர் சாய் முரளி மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் நேரடியாக சென்று இந்திய மீனவர்களின் நலன் தொடர்பாக விசாரித்ததுடன் இளங்குமரன் இந்திய மீனவர்களுக்கு அவர்களுடைய பிழை தொடர்பாகவும் நீங்கள் என்ன பிரச்சனையை இங்கு ஏற்படுத்துகிறீர்கள் என்பது தொடர்பாகவும் எங்கள் மக்கள் ஏன் உங்களை வெறுக்கிறார்கள் அல்லது உங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள், ஏன் கடற்படையினர் உங்களை கைது செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக அவர்களுக்கு விளக்கத்தை அங்கு அளிக்க முயன்றார். இந்த நிலையில் இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்னவென்று முழுமையாக நாங்கள் பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் நள்ளிரவு வேளைகளில் அதிகளவான இந்திய படகுகள் இலங்கை கடற்பரப்பில் ஆக்கிரமித்துள்ளன. இதனை அவதானித்த கடற்படை உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முனைந்தனர். இந்த நிலையில் பருத்தித்துறை பகுதியில் ஊடுருவிய இந்திய படகு ஒன்றை அவதானித்த கடற்படையினர் அவர்களை கைது செய்ய முயன்றனர். இந்த நிலையில் கைது செய்ய முயல்கின்ற போது அவர்களுடைய படகுக்கு அருகில் வந்த இந்திய இலங்கையுடைய கடற்படை அந்த அவர்களுடைய படகுக்கு உள்செல்வதற்காக இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் அவர்களுடைய படகுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இந்திய மீனவர்கள் அவரை ஆக்ரோஷமாக தாக்க முயன்றதாகவும் அவருடைய துப்பாக்கியை பறிக்க முயன்றனர். இந்த நிலையிலே அவருடைய துப்பாக்கி இயங்க ஆரம்பித்ததாகவும் தற்பாதுகாப்புக்காக இயக்க வேண்டிய சூழ்நிலை கடற்படை வீரருக்கு ஏற்பட்டதாகவும் இதனால் இருவர் படுகாயமடைந்ததாக காயமடைந்ததாக இலங்கை கடற்படை தெரிவிக்கின்றது.
அதாவது இலங்கை கடற்படை வீரர் அந்த படகில் ஏறியவுடன் அவரை இந்தியாவுக்கு கொண்டு செல்வதற்காக இந்திய மீனவர்கள் முயற்சி செய்துள்ளனர். கடற்படை படகிலிருந்து தமது படகுக்குள் வந்த கடற்படை வீரரை கடத்த முற்பட்டதாக இலங்கை கடற்படை தெரிவிக்கின்றது. அத்துடன் ஆக்ரோஷமான தாக்குதலை வெளிப்படுத்தியதாலும் எமது படகை மோத முற்பட்டதாலுமே தாம் இவ்வாறு தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயன்றதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்துக்கு இந்திய மீனவ தரப்புகளும் இந்திய தரப்பும் மிக ஆழ்ந்த கண்டனத்தையும் மிகவும் ஆக்ரோஷமான வெளிப்பாடுகளும் இந்தியாவில் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக தமிழக பகுதிகளில், வேதாரண்ய பகுதிகளில் இந்திய மீனவர்களினுடைய இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்துக்கு ஆளாகியமை, அத்துடன் இந்த கடந்த ஒரு வாரத்துக்குள் 54 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து விடயங்கள் தொடர்பாகவும் தமிழகம் தற்போது கொந்தளிப்பு நிலையில் உள்ளது.
டீமாக சேர்ந்து வரணும் மாட்டேன். இந்த டீமாக வர்ற நீங்களே உங்களுக்கு பெர்சன்டேஜ் என்ன? அதிக மீன் பிடிச்சா கூட. 13 பேர் ஒரு போட்டில் வந்து நீங்கள் இல்லையே தாண்டி வந்துட்டீங்க. வந்த இடத்துல என்ன நடந்தது?
எங்களை தான் துரத்தி விட்டு விட்டுருக்காங்க. துரத்தி விட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. பிரிண்ட் எடுத்தாங்க.
இந்தியாவுக்கு என்ன அவர்களோட சேர்த்து
இல்லை இல்லை, அதுக்குள்ளே போகல, பார்டரை தாண்டி.
இந்தியா இலங்கை போர்டருக்கு வந்துட்டீங்களா? எத்தனை பேர் இப்போ டீம் எத்தனை பேர் சேர்ந்து வர்ற நீங்கள்?
13.
13 பேர். 13 15 பேர் திருப்பி விட்டுட்டு போட்டாங்க உங்களை. உங்களை மட்டும் தான் பிடிச்சாரு. நீங்கள் அந்த போட்
என்ன
பயப்படாங்க, பயப்படாங்க, பிரச்சனையே இல்லை. ஒரு ஜாக்கெட்டு கூட பிடிச்சா உங்களுக்கு பெர்சன்டேஜில் இருக்கும் சம்பளத்தை விட என்ன? அதுக்காண்டி வர்றீங்களே என்ன?
அங்கே போனால் அந்த அளவு காசு கிடைக்காது.
வந்து தடை செய்யப்பட்டது தான் இந்தியாவிலே.
இல்லை, இந்தியாவில் இல்லை,
இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குது. அங்கே உள்ள
சுருக்கோல தான் தடை செய்யப்பட்டிருக்கு.
மொட்டல் ரோலிங் தடை செய்யப்பட்டிருக்குது, கண்டுங்கானுங்க. சரியோ? அப்போ எங்கட மீனவர்னு சொல்கிறாங்களே என்னண்டா, தங்கட குறுக்க வருதானே வேலையல், நீங்கள் வேலையல் எல்லாம் மறந்துட்டு போறீங்களா?
வலை வலை பிரித்து
உண்மைதானே அது? ஏன்டா நீங்கள் தப்பி போய்க்காத வேலையே தெரியாதானே அவங்க பிடிச்சிருக்க வேலையை.
அது நிறைய வலை நடக்குது.
நிறைய மீனவர்கள், இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி எமது கடற்பரப்புக்குள் உள்நுழைந்த போது இது இன்றைய தினம் மட்டுமில்லை, இது ஒரு சதாகாலமாக இருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமான மீன்பிடியான ஒட்டம் ரோலிங் என்பது இலங்கையிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உபகரணத்தை கொண்டு ஒரு சிலர் இல்லை, பலர் எமது கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி எமது வளங்களை அழித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினமும் எல்லை தாண்டி வந்திருந்தனர். இது சதாகாலம் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முதல் பல கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தன பல படகுகளை. ஏனென்றால் எமது ஜனாதிபதி பதவியேற்றவுடன் அதிகளவான மீன்பிடி படகுகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அது மனவேதனையை அளிக்கின்றன. ஏனென்ற வகையில் அவர்களுக்கு மனவேதனையை ஏன் அளிக்கின்றது என்றால், எமது கடற்படையினரும் அவர்களும் பிழைவிடவில்லை. அவர்கள் அவர்களது ஓட்டில் அவர்களது படகில் ஏறிய போது அவர்களையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல நினைத்திருந்த வேளையில்தான் அசம்பாவிதம் ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. சிறிய சம்பவம். அவர்கள் அவர்களுக்கும் உயிரச்சுறுத்தல் ஏற்பட்டதன் தாமதமாக ஒரு அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கையில் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறார்கள். அது பெரிய நடவடிக்கை இல்லை. அவர்களின் காலுக்கு கீழ் ஒரு சிறிய சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. காலுகளில் ஒரு துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கிறது. அது பெரிய அளவில் பாதிப்பில்லை அவர்களுக்கு. அவர்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் எமது ஆஸ்பத்திரியில் அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் கூலி தொழிலாளிகள், அவர்கள் முதலாளிகள் இல்லை, அவர்களின் படகு இல்லை. அவர்களிடம் நான் சென்று கேட்டிருந்தேன், நீங்கள் ஏன் எமது கடற்பரப்புக்குள் வார்கிறீர்கள்? அவர்கள் ஒன்றை கூறினார்கள், எமது கடற்பரப்பில் மீன்கள் அதிகளவாக இல்லை, இலங்கையில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார். அதன் நிமித்தமாக அவர்களுக்கு சம்பளம் என்று இல்லையாம், அவர்களுக்கு பிடிக்கின்ற மீனுக்குத்தான் தரத்துக்கேற்ற வகையில் ஊதியம் கிடைக்கும் என்ற வகையில் அவர்கள் எல்லை தாண்டி வந்து எமது கடற்பரப்பில் எமது வளங்களையும் அழித்து கொண்டு எமது மீனவர்களின் வலைகளையும் நாசம் செய்து கொண்டு போகிறார்கள் அவர்களின் பணம் சம்பாதிப்பதற்காக. அப்போது நாங்கள் எமது அரசாங்கமும் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறது, எல்லை தாண்டுவதென்றது ஒரு நடைபெறும் விதி. ஆனால் எம்மை பொறுத்தவரையும் சட்டத்துக்கு விரோதமான ஒட்டன் ரோலிங் என்பது தடை செய்யப்பட்டது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த படகுகளை எமது கடற்பிரதேசத்துக்கு நாங்கள் விடமாட்டோம். எதிர்வரும் காலங்களிலும் கைது நடவடிக்கைகளை செய்வோம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் நேவி அவர்களது படகுக்கு வரும்போது சுடு தண்ணியால், அந்த இன்ஜினிலிருந்து கீர்த்தண்ணியால் எமது நேவி உத்தியோகத்தர்களுக்கும் கடற்படை உத்தியோகத்தர்களுக்கும் தாக்குதலை செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு இவ்வாறு ஆஸ்பத்திரியில் இருந்தார்கள். இன்றைய தினம் அவர்கள் படகில் ஏறிய போது அவர்களை ஒரு நபரை ஏற்றி கொண்டு தப்பிச் செல்லும் எடுத்த நடவடிக்கை நிமித்தமாக அவர்களை மீள கொண்டு வருவதற்காக ஒரு நடவடிக்கை எடுத்து இன்றைய தினம் 2 பேரையும் ஆஸ்பத்திரிக்கு அவர்களும் கூறியிருந்தார்கள். நேவியோரால் ஏறியிருந்தவர்கள் நாங்கள் படகை திருப்பி கொண்டு போக வழிகிட்டது நிமித்தம் தான் ஏற்பட்ட விளைவு என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எதிர்வரும் காலத்தில் எல்லை தாண்டுவது என்பது சட்டத்துக்கு விரோதமான தொழில். எமது நாட்டுக்குள் வருவதை நாங்கள் நிறுத்துவோம். எமது அரசாங்கம் என்ற வகையில் அவர்கள் மக்கள் விசுவாசமுள்ள அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம். எமது மக்கள் கூறுகிறார்கள், நாங்கள் தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா, எமது வேலைகளை அழிப்பதனால் மீனவர்கள் எங்கிட்ட கேட்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம், உங்களை நம்பித்தான் வாக்களித்திருக்கிறோம், முன்னைய அரசாங்கத்தில் நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் கண்டும் காணாமல் இருந்தவர். அப்போ நீங்களும் இவ்வாறு கண்டும் காணாமல் இருக்கிறீர்களா என்று கேள்வி இருந்தார். அதன் நிமித்தம் அவர்கள் படகுகளை இலங்கை வரலாற்றிலே அதிகளவான படகை நாங்கள் குறுகிய காலத்தில் கைது செய்திருக்கிறோம். ஏனென்றால் எமது மீனவர்களை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, எமது வளத்தை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, இந்த வளங்களை எதிர்கால சந்ததியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு. அதன் நிமித்தமாக இன்றைய தினம் ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதை அவர்களுக்கு புரியப்படுத்தினோம். அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் குணப்படுத்தி இந்தியாவுக்கு மீள அனுப்புவோம். ஆனால் அவர்களது படகுகளை கைமுதல் செய்யப்பட்டு அது அரசுடைமையாக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் கூறுகிறோம்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்தொழில் அமைச்சருமாக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவினுடைய சொந்த வாகனத்தில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போதைப்பொருள் கடத்தப்பட்டிருக்கின்ற அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான பின்னணியை பார்க்கின்ற போது இவர்கள், அதாவது டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கட்சி அலுவலகம் இருக்கின்ற ஸ்ரீதர் தியேட்டருக்கு முன்னால் அவருடைய சகோதரருக்கு சொந்தமான கட்டடத்தில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் விசேட அதிரடிப்படையினருடைய சுற்றி வளைப்பில் கைப்பற்றப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக விசேட அதிரடிப்படையினர் விசாரணைகளை ஆரம்பித்த பின்னணியில் சில அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவந்துள்ளது. அதாவது போதைப்பொருள், இந்த ஹெரோயின், ஐஸ் ஆகிய போதைப் பொருட்கள் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சொந்தமான வாகனத்தில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்ததாக அந்த வாகனத்தினுடைய சாரதி தெரிவித்துள்ளதாக விசேட அதிரடிப்படையினரின் விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய சகோதரருக்கு சொந்தமான அந்த கட்டடத்தில் சுற்றி வளைப்பின் போது கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் ஆகியவை டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கட்சியின் உறுப்பினராக உள்ள குகப்பிரியன் என்பவருக்கு சொந்தமானவையாக காணப்படுகின்றது. அவரை போலீசாரால் கைது செய்தனர். குகப்பிரியன் ஏற்கனவே போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் என தெரிவிக்கப்படுகின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இவரை புனர்வாழ்வுக்கு அனுப்பியதாகவும் கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே போதை பாவனையில் அடிமையான இவர் போதைப் பொருளை கடத்தியுள்ளார். ஆனால் அது முன்னாள் அமைச்சரினுடைய அவருடைய சொந்த வாகனத்தில் கடத்தப்பட்டமை தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் தற்போது போலீஸ் தரப்புகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக உள்ளது.